அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து திருமணம் எப்போ ஆகும், திருமணம் வந்து பெண் பார்க்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டு வந்த jathagam. jathagam வந்துட்டுருக்கு. மீன லக்னம் 21 டிகிரி, சனியும் வந்து 21 டிகிரியில் உட்காந்து நேராக ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. ஏழாம் இடத்துக்கு சனி செவ்வாயோட ரெண்டு பேருடைய பார்வை இருக்குது. ஏழாம் இடத்துக்கு வேற எந்த சுபர்களோட தொடர்பும் இல்லை. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் பாதிப்பு, மூணாம் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி பார்வை இருக்கும். 3 7 11ல் 11ஆம் இடமும் அப்படி ஒன்றும் பெருசாக விசேஷம் இல்லை. சூரியன் தான் வந்து அவர், அதாவது சூரியன் தான் அந்த வீட்டில் எரிச்சல் மனநிலைமையோடு உட்காந்துருப்பார். 3 7 11 பெரிய விசேஷமாக இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வையில் அமாவாசை சந்திரனோட இணைவில் சனியுடைய பார்வையில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு வந்து திருமணம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் இப்போ லக்ன முனையோட சனி தொடர்பில் இருக்கிறதுனால நேராக ஏழாம் வீட்டு அந்த பாவக முனையை தொடர்பு கொள்வார். அதனால கொஞ்சம் தாமத திருமணம் தான் பண்ணணும். சுக்கிரனுடைய வீடுகளில் வந்து பொதுவாக 3 7 11 இந்த வீடுகள் பாதிக்கப்பட்டு சுக்கிரனுடைய ரிஷப வீடு பாதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து துலாம் வீட்டை குரு பார்க்குறாரு. சுக்கிரனும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காரு. அமாவாசைக்கு முந்தின நாள் பிறந்த jathagam, அமாவாசை சந்திரன் இணைவுல 3 டிகிரி இணைவில் சனியுடைய 5 டிகிரி பார்வையில் வந்து சுக்கிரன் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. 27 வயசு தான் ஆகுது. இப்போ நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகு தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. சனி நேராக ஏழாம் வீட்டோட தொடர்புல இருக்காருல, அப்போ ஏழாம் இடத்து பாவத்துவத்தை அவர் வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு 2 வருடங்கள் கழிச்சு ராகு திசையில புதன் புத்தி வரும்போது இவருக்கு ஒரு 29 வயசு ஆயிருக்கும். புதன் என்ன இருந்தாலும் அவர் வந்து சனியுடைய பார்வை வாங்கியிருந்தா கூட சுக்கிரனுடைய இணைவுல இருக்காரு. புதன் 26 டிகிரி, சுக்கிரன் 26 டிகிரி. மூன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரனுடைய இணைவுல, பொதுவாகவே சுக்கிரனுடைய இணை சேர்ந்த கிரகங்கள் வந்து திருமணத்தை கொடுக்கும். ஏழாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அந்த அடிப்படையில் வந்து புதன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அது வரைக்கும் ஒரு 2 வருஷம் வந்து பொறுமையாக இருங்க. ரொம்ப அவசரப்பட்டு வந்து திருமணத்துக்கு வந்து முயற்சி பண்ணாதீங்க. இவருக்கே தாம்பத்திய சுகங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக கிடைக்கக்கூடிய jathagam தான் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வச்சேன். அதுக்கப்புறம் தொழில் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா புதன் தான் வந்து சுக்கிரனோட ஒரே டிகிரி இணைஞ்சிருக்காரு. குருவுடைய வீட்டில் இருக்காரு. புதன் சுபத்துவமாக இருக்காரு. லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோடையும் தொடர்பில் இருக்காரு. ராசிக்கு 10ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால ஐடி ஃபீல்டில் வந்து இவர் வந்து இவருக்கு தொழில் அமைப்புகள் இருக்குது. இந்த ஜாதகப்படி வந்து மெயினாக வந்து சுக்கிரனுடைய வீடுகள் 3 7 11 தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய வீடுகள் சுக்கிரன் பொதுவாக பாதிச்சிருக்கும் போது நம்ம வந்து சீக்கிரமாக திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கொஞ்சம் கைவிடுறது நல்லது. ஏன்னா ஜாதகப்படி தாம்பத்திய சுகம் வந்து லேட்டாக தான் கிடைக்கணுங்கிறது விதி. அந்த விதியை மீறி நம்ம முன்னக்கூட்டி முடிக்கும் போது அந்த திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த பையனுக்கு வந்து நம்ம பொண்ணு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் டேமேஜான நிலைமையில உள்ள மாதிரி தான் பார்க்கணும். சுக்கிரன் அதிக சுபத்துவமாக உள்ள பொண்களை வந்து இந்த பையனுக்கு வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும்.
அரசு வேலையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு இளைஞரோட jathagam. 25 வயசாகுது. இந்த jathagam பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம வீட்டை வந்து மாபெரும் சுபர்கள், இரு சுபர்களான குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேருமே தொடர்பு கொள்றாங்க. சிம்மாதிபதி 8ஆம் வீட்டில் போய் உட்காந்துருந்தா கூட நட்பு வீட்டில் குருவோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அதனால பெரிய நெகட்டிவ் இல்லை. இந்த ஜாதகத்தில் அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். திக்பலத்துக்காரர்களை ஆட்சி பெற்ற நிலைமையில குருவோட 4 டிகிரி இணைந்துள்ள செவ்வாய் தான் அதிக சுபத்துவமான கிரகம். இரண்டாம் நிலை சுபத்துவம்னு பார்த்தீங்கன்னா சனி, அவரும் கிட்டத்தட்ட 7 டிகிரி குருவோட இணைவுல தான் இருக்காரு. இந்த குரு வந்து செவ்வாய் சனி ரெண்டு பேரையுமே சுபத்துவப்படுத்துறாரு. அதனால இந்த ஜாதகத்துல வந்து செவ்வாய் சனி தான் வந்து அதிக சுபத்துவமான கிரகம். நான் எடுத்த உடனே கேட்ட சிம்ம வீடு சுபத்துவமா இருக்கிறத பார்த்த உடனே கவர்மெண்ட் வேலைக்கு காத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைங்களா அப்படின்னா ஆமாங்க அப்படின்னாங்க. ஏன்னா 8, 12ஆம் இடம் சுபத்துவமா இல்லைங்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் போக முடியாதுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக முடியும்னா நானும் ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைக்கு தாங்க எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ என்ன வேலையில இருக்கீங்க? ஏன்னா 25 வயசு ஆகுதுல, என்ன வேலையில இருக்கீங்கன்னா, நான் வேலையில எதுவும் இல்லைங்க, நான் வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் வேலை தான் எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கிடைக்குமாங்க அப்படின்னாரு. தாராளமாக கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்திகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பூராடம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரா, இவருக்கு வந்து சந்திர தசை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சந்திர தசை 5ஆம் இடத்துல இந்த லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியா இருந்தா கூட சந்திர தசையை குருவோட பார்வையிலையும், அடுத்து வர்ற செவ்வாய் தசையும் குருவோட பார்வையிலையும், ராகு தசை செவ்வாயோட பார்வையில, அங்க குருவோட இணைந்த செவ்வாயோட பார்வை, இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி பார்வை, கடக வீட்டில் உள்ள ராகு அப்படின்னு அடுத்தடுத்த நல்ல திசைகள். குரு தசை வர்ற வரைக்கும் நல்லா இருக்குங்க, குரு திசை நல்லா இருக்காதுங்க. ஒரே நேரத்துல நீச்ச சனியுடையும் ஆட்சி பெற்ற செவ்வாயுடையும் இணைந்துள்ள இந்த குரு திசை வந்து நல்லா இருக்காது. ஆனால் நீண்ட கால திசை, இப்போ சந்திர திசை 10 வருஷம், செவ்வாய் திசை 7, 17, அது ஒரு 18, ராகு திசை 35 வருஷம் நல்ல தசாபுத்திகள் நடக்கிறதுனால கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்ல வேலை உண்டு. அதே நேரத்தில் செவ்வாய் சனி அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால இந்த ரயில்வே துறைக்கு வந்து வேலைக்கு வந்து செவ்வாய் சனி சுபத்துவமாக இருக்கணும். அந்த அமைப்பு உங்கள் வேலைக்கு இருக்குது. நீங்கள் வந்து மத்திய அரசு பணியாகவே அது இருந்தால் கூட தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை பார்க்குற அந்த ரயில்வே சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கப்புறம் வந்து அவர் கேட்ட இன்னொரு முக்கியமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குதுங்க, அதுக்கு என்ன காரணம், எதுவும் சொல்யூஷன் சொல்ல முடியுமா, என்ன காரணம்னு சொல்ல முடியுமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, குருவும் சனியும் நெருக்கமாக 7 டிகிரிக்குள்ளே இணைஞ்சி குரு வந்து லக்னத்தையும் பார்க்குறாரு, ராசியையும் பார்க்குறாரு. குரு சனி இணைவு வந்து லக்ன ராசியோட தொடர்பு கொள்ளும் போது ஒருத்தருக்கு ஆன்மீக எண்ணம் வரும் அப்படிங்கிறதுக்கும் இந்த jathagam நல்ல உதாரண ஜாதகமாக இருந்தது. அதனால தான் இந்த ஜாதகத்தை இன்னைக்கு உங்களுக்கு விளக்குறதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டை, ராசிக்கு 10ஆம் வீட்டை வந்து சூரியனும் தொடர்பு கொள்வார். கண்டிப்பாக இந்த பையனுக்கு தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கிறதுனால அரசு உத்தியோகம் கிடைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் உத்தியோகமே கிடைக்கும். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய ரயில்வே சம்பந்தப்பட்ட துறைகள்லையும் வேலை கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது.
சகோதரியோட jathagam வந்துட்டு இருக்கு. கடக லக்னம், மீதி உள்ள கிரக நிலைகளை வந்து கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு பிறந்தவங்க. அமாவாசையில் பிறந்ததுனால வந்து பெரிய நஷ்டம் இல்லை. இவங்க கேட்ட கேள்வி வந்து அரசு வேலைக்கு கேட்டிருந்தாங்க. இந்த அரசு வேலைங்கச்சில கொஞ்சம் பௌர்ணமி யோகம்லாம் வரும்பாங்க. என்ன காரணம்னா சூரியன் வந்து வலுவோடு இருக்கணும். பௌர்ணமி சந்திரனா நேராக ஏழாம் இடத்துல சூரியன் இருப்பார். பௌர்ணமி சந்திரன் பார்வையில் வந்து சூரியன் வலுவாக இருப்பார். அதனால தான் பௌர்ணமியில் பிறக்கணும். மற்றபடி அமாவாசையில் பிறந்திருந்தா கூட குரு வந்து நேரடியாக பார்க்குறாருல, அதுவும் ஆட்சி பெற்ற குருவோட பார்வையில் இருக்கிறதுனால சிவராஜ யோகம் வந்து அருமையாக வேலை செய்யும். இது அமாவாசை சந்திரன்லாம் எடுத்துக்கிடக்கூடாது. குருவுடைய ஒளியால் இழந்த ஒளியை சந்திரன் வந்து அடையவே செய்வார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டையும் வந்து குரு பார்க்குறாரு. சிம்மாதிபதி சிம்மம் ரெண்டையும் பார்க்கறதுனால கவர்மெண்ட் வேலை மேலே ஆசை வந்துருச்சு. இவங்களை தவிர ஃபேமிலியில் எல்லாருமே அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே கவர்மெண்ட் வேலையில தாங்க இருக்கிறாங்க. எனக்கு மட்டும் கிடைக்கல. நாங்கள் என்ன காரணம், கடக லக்னத்துக்கு வரக்கூடாத சனி திசை நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து இப்போ சனி திசை வந்து கிட்டத்தட்ட 19 வருஷம் சனி திசை இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி திசையில ராகு புத்தி பெய்கிட்டு இருக்குது. ராகுவும் குருவும் அடுத்து வர்ற குருவும் ரெண்டு பேருமே சனியால பாவத்துவம். சனி திசை தான் நடந்திருக்கு. சனி திசை வரலைன்னா கண்டிப்பா இவங்களுக்கு வந்து சிம்மாதிபதியும் சிம்மத்தையும் குரு தொடர்பு கொண்டதுனால கண்டிப்பா அரசு வேலை, மத்திய அரசு பணியே உண்டு. இவங்கள்ட்டே கேட்டால் நீங்கள் மத்திய அரசு பணி தாங்க உங்களுக்கு கிடைக்கும். 8, 12ஆம் இடங்கள்ல 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால ஸ்டேட் கவர்மெண்ட்ல பெருசாக எதிர்பார்க்க முடியாதுன்னு சொன்னால், எனக்கும் அந்த வேலைகளில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எனக்கு இன்ட்ரெஸ்டே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தான், அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டோட 2ஆம் வீட்டோடையும் குரு தொடர்பில் இருக்கனால இந்த சொல்லி கொடுத்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரும். வங்கி சம்மந்தப்பட்ட சென்ட்ரல் மத்திய அரசு மத்திய வங்கி, அதாவது மத்திய அரசு வங்கி பணிகள் எல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாமே, நல்லா இருக்குமே அப்படின்னா, நான் இப்போ ஆல்ரெடி வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற வேலையில தாங்க இருக்கேன். நான் வந்து ஒரு ப்ரொஃபஸராக தான் இருக்கிறேன். ஆராய்ச்சியும் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஆராய்ச்சி அதெல்லாம் புதனுடைய சுபத்துவம் லக்னத்தில் திக்பலமாக இருக்கார்ல, அதில் வந்துடும். என்னுடைய கேள்வி என்னன்னா, அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்குமாங்க அப்படின்னாங்க. கட்டாயம் கிடைக்கும். சனி திசை உங்களுக்கு நடக்கலைன்னா நீங்கள் அரசு வேலையில நீங்கள் இருந்திருப்பீங்க, மத்திய அரசு பணியில நீங்கள் இருந்திருப்பீங்க. சனி திசை நடக்கிறது வந்து உங்க லக்னத்துக்கு அட்டமாதிபதி அவர் வந்து எந்த விதமான நல்ல காரியங்களையும் கொடுக்காம உங்களுக்கு தடைப்படுத்துவாருங்க. அதனால தான் வந்து தாமதமாயிருக்க ஒழிய மற்றபடி வந்து சிம்மத்தையும் சிம்மாதிபதியும் குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. அமாவாசையில பிறந்திருக்கீங்கன்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து இழந்த ஒளியை வந்து குருவால சந்திரன் வந்து திரும்ப பெற்றுவாரு. நல்ல jathagam தாங்க. அதே நேரத்தில் லக்னத்திலேயே புதன் திக்பலமா இருக்கனால புத்திசாலியான நபர் தான், கண்டிப்பாக நல்லா இருக்க முடியும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க, கடினமான முயற்சி பண்ணுங்க. சாதகம் இல்லாத தசாபுத்திகளில் கடினமான உழைப்பை வந்து வெளிப்படுத்தணும். அடுத்து வர்ற புதன் புத்தி, அதாவது அடுத்து வர்ற புதன் தசை வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே திக்பலமாக இருந்து நடத்துறதுனால கண்டிப்பாக நல்ல பலன்களை அவர் செய்ய தான் பார்ப்பாரு. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வச்சேன். இந்த ஜாதகத்தை எதுக்கு நான் மெயினாக எடுத்துட்டு வந்தேன்னா, சிம்மம் சிம்மாதிபதி ரெண்டு பேர்த்தையும் தொடர்பு கொண்டாலும் சாதகமற்ற தசாபுத்தியில ஒருத்தங்களுக்கு எப்படி அரசு வேலை கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்படுது அப்படிங்கிறதுலையும், 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால மத்திய அரசு பணி மேல எப்படி அவங்களுக்கு நாட்டம் போணுது அப்படிங்கிறதும், மூணாவது வந்து 10 2ஆம் இடங்கள் லக்னத்துக்கு 10 2ஆம் இடங்களோட குரு தொடர்புல இருக்கிறதுனால எதனால இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தல் வேலையில வந்து இப்போ அந்த வேலையில தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து குருஜியோட சுபத்துவ பாவத்துவ விதிகள் வந்து அருமையாக பொருந்தி இருக்கிறதுனால இன்னைக்கு நான் இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.